Welcome to Nanjil Meals. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிறது காலிஃப்ளவர் சால்னா. இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கேரட். இது மூணையும் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி எடுத்திருக்கேன். அஞ்சு பல் பூண்டு, தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக இஞ்சி எடுத்திருக்கேன். ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்து மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். மசாலாக்காக ரெண்டு பட்டை, ஒரு அன்னாசிப்பூ, கால் டீஸ்பூன் மிளகு, ரெண்டு டீஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் அளவு கசகசா, ஒன்றரை டீஸ்பூன் அளவு சோம்பு, மூன்று கிராம்பு, மூணு ஏலக்காய் எடுத்துக்கலாம். அப்புறம் ஒன்றரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் எடுத்துக்கலாம். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இது மூணையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கிரேவிக்கு திக்னஸ் கொடுக்கறக்காக ஒரு பேஸ்ட் ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், நிலக்கடலை, பொட்டுக்கடலையும் எடுத்து வச்சுக்கலாம். பச்சை நிலக்கடலை இருந்தால் வறுத்து யூஸ் பண்ணும், வறுத்த நிலக்கடலை கிடைச்சாலும் ஓகே. ஒரு ஜாரில் இஞ்சியும் பூண்டும் போட்டு நல்லா சாஃப்டாக அதை வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து மசாலாவுக்கு எடுத்து வச்சுருந்த எல்லா ஐட்டத்தையும் ஜாரில் போட்டு ஒன் பை ஒன்னாக பல்ஸில் அதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் நீங்கள் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் அந்த மசாலா. அதுக்கப்புறமா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றாமல் நிலக்கடலையை போட்டு நல்லா வந்து நிறம் மாறுற வரைக்கும் நம்ம அதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை கிடச்சிது அப்படின்னா வந்து நம்ம இதை வறுக்கணும்னு சொல்லிட்டு அவசியம் இல்லை, டைரெக்டாகவே நீங்கள் கூட கிரைண்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா வறுத்தாச்சு. இதை வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய் கூட தண்ணி சேர்த்து அரைச்சி பேஸ்ட்டாக்கி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை நல்லா கொதிக்கிற வெந்நீரில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கருவேப்பிலை போட்டு பொரிஞ்சதும் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறுற வரைக்கும் இது வந்து அப்படியே விட்டுருங்க, லைட்டாக வதக்கி மட்டும் கொடுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கலர் மாறியாச்சு. இதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுது அது கூட சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கீரி வச்சுருந்த பச்சை மிளகாயும் இது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஒன்ஸ் பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த தக்காளியும் நம்ம வந்து அது கூட சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தேவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம்.
உப்பை சேர்த்து அதுக்கப்புறமா கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் மல்லித்தழை புதினா தழை போட்டு அதையும் வந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருந்த கேரட்டை ஆட் பண்ணியிருக்கேன். அதையும் நான் கொஞ்சம் வதக்கிக்கிறேன். ஒன்ஸ் வதங்கினதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா பொருள் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள் மூணையும் இது கூட போட்டுட்டு நம்ம தனியாக பச்சையாக வந்து அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவையும் இது கூட நம்ம சேர்த்து நல்லா வந்து எல்லாத்தையும் கிளறி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்த்திங்கன்னா கலரே வந்து நல்லா சேஞ்ச் ஆகி தெரியும் இது நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறமா. ஸோ இந்த மாதிரி அடி பிடிக்காமல் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இருத்து வச்சுருந்த காலிஃப்ளவர் நான் சேர்க்குறேன். சேர்த்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பேஸ்ட்டையும் இதில் நான் போட்டுட்டு தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்து இதை வந்து இப்போது கொதிக்க விட போகிறேன். ஸோ இந்த சால்னா வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் வந்து அதோட பச்சை வாசனை வந்து போகும். இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு நல்ல வாசனைக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன். இது ஆட் பண்ணதுக்கு அப்புறமும் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்ட வந்து கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம சால்னா வந்து ரெடி ஆகிடும். லேசாக மேலே கொத்தமல்லி இலைகளை தூவிக்கோங்க. இப்போது நம்ம காலிஃப்ளவர் சால்னா ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்திக்கு நல்லா ஆப்டாக செட் ஆகும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.